மாதனூர் அருகே இரண்டு சிறுவர்கள் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் கொலையாளிக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என கூறி உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் இரண்டு குழந்தைகளை இழந்து பாதிக்கப்பட்ட பெற்றோர் மற்றும் உறவினர்களை டிஎஸ்பி தொலைத்து விடுவேன் ஜாக்கிரதை என ஆவேசமாக பேசியது உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் முகசுழிப்பை ஏற்படுத்தியது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மாதனூர் பகுதியைச் சேர்ந்தவர் யுவராஜ். கட்டிட தொழிலாளியான இவருக்கு தர்ஷன் நான்கு மற்றும் யோகி ஆறு என இரண்டு ஆண் குழந்தைகள் உள்ள நிலையில் யுவராஜின் நண்பரான வசந்த் என்பவர் யுவராஜின் குழந்தைகளை உங்கள் தந்தை அழைத்து வர சொன்னதாக கூறி வெளியே அழைத்துச் சென்றுள்ளார். அதனைத் தொடர்ந்து இரவு வெகு நேரமாகியும் வசந்த் மற்றும் இரண்டு குழந்தைகள் வீடு திரும்பாததால் வசந்தின் செல்போனுக்கு யுவராஜ் அழைத்த போது செல்போன் சுவிட்ச் ஆப் அணைத்து வைக்கப்பட்டிருந்ததால் அச்சமடைந்த யுவராஜ் உடனடியாக இதுகுறித்து ஆம்பூர் கிராமிய காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் குழந்தை காணாமல் போனது குறித்து ஆம்பூர் கிராமிய காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வந்த போது காணாமல் போன இரண்டு குழந்தைகளும் வேலூர் மாவட்டம் சிங்கல்பாடி அடுத்த ஏரிப்பட்டி செங்காத்தம்மன் கோவிலின் பின்புறம் சடலமாக இருப்பதாக காவல் துறையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற ஆம்பூர் கிராமிய காவல்துறையினர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா தலைமையிலான காவல்துறையினர் குடியாத்தம் அடுத்த சிங்கல்பாடி ஏரிப்பட்டி பகுதியில் உள்ள செங்காத்தம்மன் கோவிலின் பின்புறம் சடலமாக கிடந்த இரண்டு குழந்தைகளின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து குழந்தைகளை கடைக்கு அழைத்து செல்வதாக கூறி அழைத்து சென்று கொலை செய்த வசந்த் என்பவரை கைது செய்து அவரிடம் மேலும் விசாரணை மேற்கொண்டனர். இதற்கிடையில் வசந்த் குழந்தைகளை இருசக்கர வாகனத்தில் அழைத்துச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகிய நிலையில் நண்பனின் இரண்டு ஆண் குழந்தைகளை கடைக்கு அழைத்துச் சென்று குழந்தைகளை கொலை செய்து கோவிலின் பின்புறம் வீசிச் சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பணம் கொடுக்கல் வாங்கலில் குழந்தைகளை அழைத்து சென்று மிரட்டலாம் என்ற தோணியில் அழைத்துச் சென்று கொலை செய்ததாக தெரியவந்துள்ளது.
இதனைத் தொடர்ந்து கொலையான குழந்தைகளின் தந்தை யுவராஜ் வசந்திடம் தான் எதுவும் பணம் பெறவில்லை எனவும், குழந்தைகள் கொலையில் சந்தேகம் இருப்பதாகவும் காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்த வேண்டும் என வலியுறுத்தி வந்த நிலையில் கொலையான குழந்தைகள் உடல்கள் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு சொந்த ஊருக்கு கொண்டு வந்த போது உடலை வாங்க மறுத்து பெற்றோர் மற்றும் உறவினர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாதனூர் குடியாத்தம் செல்லும் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கொலையாளி வசத்துக்கு அதிகபட்ச தான் தண்டனை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு மாறாக மாதனூர் குடியாத்தம் செல்லும் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அப்போது குழந்தைகளை இழந்து கொலையாளிக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.